மனுஷன் நிறைய பேர் நம்மளோட பேச்ச நிப்பாட்டிட்டான். மனுஷங்க நிறைய பேர் நம்மளோட பேசுறதுக்கு விரும்பல. நம்முடைய போனை கட் பண்றாங்க, நம்முடைய போனை எடுக்கல. அவங்க நம்மோட பேசுறதுக்கு இன்ட்ரெஸ்டாவே இல்ல. அவங்களுக்கு ஒரு காலத்துல நம்மள பிடிச்சி, இன்னொரு காலத்துல இன்னொருத்தரை பிடிச்சிருச்சு. அப்ப நம்மோட பேசினாங்க, இப்ப நம்மோட பேசல. ஆனா நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஜீவனோட கர்த்தர் நம்மள வச்சிருக்கிறாருன்னா, நம்ம நினைக்காத இடத்துல இருந்து ஒரு அற்புதம் நம்மளை தேடி வருது. ஒரு நினைக்காத இடத்துல இருந்து ஒரு உதவியை கர்த்தர் நமக்கு அனுப்புறாரு. நம்ம இன்றைக்கு நிர்மூலமாகாது இருப்பது கர்த்தர் அமைதியா இருந்ததுனாலே அல்ல. எல்லாரும் அமைதியா இருந்த போதிலும் அவர் செய்ய வேண்டிய அற்புதத்தை நமக்கு கர்த்தர் செய்து, நீ தனிமை இல்ல, யார் உனக்கு செய்யாவிட்டாலும் நான் செய்வேன் என்று கர்த்தர் நிரூபிக்கிறார். நம்ம வரும்போதெல்லாம் நம்மளோட பேசி 24 மணி நேரமும் தூங்காம இருக்கிற நேரத்துல நமக்கு வார்த்தையை கொடுத்து நான் உன் கூட இருக்கிறேன் இருக்கிறேன் இருக்கிறேன்னு பேசிட்டே இருக்கிற கர்த்தர் இருக்கிறதுனாலதான் நம்ம ஜீவனோட இருக்கிறோம். அந்த கர்த்தர் தான் சொல்றாரு, நீ தனிமை இல்லை அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம். நீங்கள் தனிமை இல்லை என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய அடையாளம் என்ன அப்படின்னு சொன்னா, என் தேவன் என்னோட பேசிக்கொண்டே இருக்கிறார். இப்ப சொல்லுங்க, நான் தனிமை இல்லை, நான் தனிமை இல்லை. ஏன் அப்படின்னா என்னை உண்டாக்கினவர் என்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறார்.